Welcome to Thendral home care ப்ராடக்ட்ஸின் சிறுதானியங்கள் வெர்ஷனில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கேழ்வரகு. கேழ்வரகுனா என்ன, அதில் உள்ள சத்துக்கள் என்னென்ன, அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன, இதை யாரெல்லாம் சாப்பிடலாம், யார் யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற கேழ்வரகு பற்றின அத்தனை டீட்டெயில்ஸுமே இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கேப்பை, கூரவ், நச்சினி, மண்டுவான்னு ஏகப்பட்ட பேர்களால் அழைக்கப்படுற இந்த கேழ்வரகை ஆங்கிலத்தில் ஃபிங்கர் மில்லட்னு சொல்லுவாங்க. ஏறத்தாழ 4000 வருஷத்துக்கு முன்னாடியிலிருந்தே நம்மளோட முன்னோர்கள் இந்த கேழ்வரகை தங்களோட உணவாக பயன்படுத்திட்டு வர்றாங்க. உலக அளவில் கேழ்வரகு உற்பத்தியில் முதல் 2 இடங்களில் இந்தியா மற்றும் சீனா இருக்குது. கேழ்வரகுல calcium, fibre, iron, protein, vitamin B, C, E, calories மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் முதலான சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. 100 கிராம் கேழ்வரகுல கிட்டத்தட்ட 344 மில்லிகிராம் கால்சியம் இருக்குது. ரிச் கால்சியத்தோட விட்டமின் டியும் இருக்கிறதால இது பற்கள் மற்றும் எலும்புகளை வலிமையாக்குது. கேழ்வரகுல இருக்கக்கூடிய லெசித்தின் மற்றும் மெத்தியோனைன்கிற அமினோ ஆசிட்ஸ்கள் கல்லீரலில் படிகிற அதிகப்படியான கெட்ட கொழுப்பை கரைச்சி கல்லீரலோட கவசமாக இருக்குது. நாம் டெய்லி சாப்பிட்ற அரிசி கூட கம்பேர் பண்ணுறப்ப கேழ்வரகுல இருக்கக்கூடிய நார்ச்சத்து 18 மடங்கு அதிகம். ஜீரணத்தை சுலபமாக்குறதுலையும் மலச்சிக்கல்ங்கிற ஒரு பிரச்சனை உருவாகாமல் தடுக்கிறதுலையும் இந்த நார்ச்சத்தோட பங்கு ரொம்பவே குறிப்பிடத்தக்கது. இதில் உள்ள ட்ரிப்டோபன்கிற அமினோ அமிலம் பசியை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது. அதனால் கொஞ்சம் சாப்பிட்டாலே வயிறு ஃபுல்ஃபில் ஆயிரும். அப்பப்போ சாப்பிடணும், அடிக்கடி கொறிச்சிக்கிட்டே இருக்கணுங்கிற எண்ணமே வராது. ஸோ வெயிட்டை மேனேஜ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த கேழ்வரகை தாராளமாக எடுத்துக்கலாம். மேலும் இதில் லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கிறதுனால சுகர் பேஷண்ட் அரிசி கோதுமைக்கு மாற்றாக இந்த கேழ்வரகையும் எடுத்துக்கலாம். தோல் மற்றும் முடியோட ஆரோக்கியத்தை பராமரிக்குது. மாதவிடாய் காலங்களில் ஏற்படக்கூடிய மற்றும் மெனோபாஸ் சமயங்களில் ஏற்படக்கூடிய இன்னல்களை சரி செய்கிற வல்லமை இந்த கேழ்வரகுக்கு இருக்குது. அனிமியா வராமல் ப்ரிவென்ட் பண்ணுது. மன அழுத்தத்தை குறைச்சி ஆழ்ந்த உறக்கத்துக்கு உதவுது. கேழ்வரகுல இருக்கக்கூடிய ரிச் ஃபைபரும் விட்டமின் B3யும் ரத்தத்தில் எல்டிஎல்ங்கிற கெட்ட கொழுப்போட அளவை குறைச்சி ஹெச்டிஎல்ங்கிற நல்ல கொழுப்பை அதிகரித்து இதய ரத்த நாளங்களில் கொழுப்பு படிகிறது மற்றும் பிளாக் ஏற்படுறதை தடுத்து இதயத்தோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. கர்ப்பிணிகள் மற்றும் தாய்ப்பால் கொடுக்குற தாய்மார்கள் இந்த கேழ்வரகை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறப்ப அது பிளட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதோட தாய்ப்பால் சுரப்பையும் இன்க்ரீஸ் பண்ணும். புற்றுநோய்க்கு எதிராக செயல்படுது, பக்கவாதத்தை தடுக்குது. 2000ல் மெட் இந்தியா நடத்திய ஆய்வோட முடிவுப்படி ஒற்றை தலைவலிக்கான நிவாரணம் இந்த கேழ்வரகுல இருக்காம். குழந்தைங்களுக்கு தாய்ப்பாலுக்கு அடுத்ததாக, அதாவது 6 மாதத்துக்கு அப்புறம் கொடுக்கக்கூடிய முதல் திட உணவுகள்லே விலை மிக மலிவானதும் சத்துக்கள் தாய்ப்பாலுக்கு இணையாக இருக்கக்கூடியதுமான உணவாக இந்த கேழ்வரகை ஊற வச்சே அரைச்சி பக்குவமாக பிழிஞ்செடுத்த பாலில் செய்யக்கூடிய கூழ் மாதிரியான இனிப்பு சேர்த்த கஞ்சதான்னு சொல்லுது எய்டோட ஆய்வறிக்கை முடிவுகள். ஹெவியாக ஒர்க் அவுட் மற்றும் பணியை நிமித்தமாக கடுமையான வேலை செய்கிறவங்களோட உடல் வலிமைக்கு இந்த கேழ்வரகு ரொம்பவே அவசியம்.
வளரும் குழந்தைங்களோட ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட்டுக்கும் அவங்களோட எலும்பு தசை மற்றும் திசு வளர்ச்சியோட அடிப்படை கட்டமைப்புக்கு தேவையான புரோட்டீன் இதில் தாராளமாகவே இருக்குது. இந்த அளவு சத்துக்கள் நிறைஞ்ச கேழ்வரகுல இட்லி, தோசை, முருங்கைக்கீரை வெங்காயம் சேர்த்த அடை, புட்டு, இனிப்பு லட்டு, சேமியா, சப்பாத்தி, இடியாப்பம், களி, கூழ், கேக்கு, பிஸ்கட், பணியாரம், முறுக்கு, தட்டை, ஹெல்த் மிக்ஸுன்னு ஏராளமான ரெசிபிஸ் செஞ்சு அசத்தலாம். இவ்வளவு நன்மைகள் செய்யக்கூடிய இந்த கேழ்வரகு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை எடுத்துக்கலான்னா கூட யாரெல்லாம் எடுத்துக்க கூடாது அப்படிங்கிற வரமுறையும் இருக்குது. கேழ்வரகுக்கு இயற்கையாகவே கொஞ்சம் சூட்டை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கிறதால சூட்டு உடம்புக்காரங்க இதை லிமிட்டாக தான் எடுத்துக்கணும். கூழாக குடிக்கிறப்ப வெங்காயம் ப்ளஸ் நீர்த்த மோர் கலந்து குடிக்கிறச்ச அதோட குளிர்ச்சி இதை பேலன்ஸ் பண்ணிடும். கேழ்வரகுல கால்சியத்தோட அளவு அதிகமாக இருக்கிறதால இதை அளவுக்கு அதிகமாக கன்சியூம் பண்ணுறப்ப அது சிறுநீரகத்தில் கற்கள் உண்டாகிறதுக்கான வாய்ப்பை அதிகரிக்கும். ஸோ ஆல்ரெடி கல் இருக்கிறவங்களும் சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்களும் இதை தவிர்த்துக்கிறது நல்லது. ஹைப்போதைராய்டுக்கு இந்த கேழ்வரகு பரிந்துரைக்கப்பட்டாலும் ஓவராலாக தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்க டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்காமல் இதை எடுத்துக்கிறது நல்லது இல்லை. சிலருக்கு இதை எடுத்துக்கிறப்ப ஒவ்வாமை காரணமாக வாயு தொல்லை, வயிற்றுப்போக்கு, மலச்சிக்கல் போன்ற பிரச்சனையை ஏற்படுத்துச்சுன்னா அவங்களுமே இதை தவிர்த்துக்கிறது நல்லது. அளவுக்கு மிஞ்சினா அமுதமும் நஞ்சுங்கிற வார்த்தைக்கிணங்க இந்த கேழ்வரகை அளவோடு சாப்பிட்டு நலமோட இருங்க. இந்த கேழ்வரகு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மொத்தமாகவோ இல்லை சில்லறையாவோ உங்களோட தேவைக்கேற்ப கொரியர் மூலமாகவோ இல்லை டிரான்ஸ்போர்ட் மூலமாகவோ உங்கள் கைக்கே வந்து கிடைக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணி தரப்படும். சப்போஸ் நீங்கள் தூத்துக்குடியில் தான் இருக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம கடைக்கு டைரக்ட் விசிட் கூட பண்ணலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், கேழ்வரகு பற்றின இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவோட நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது தென்றல் ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸ் தூத்துக்குடியிலிருந்து உங்கள் கோமதி நாகராஜன். நன்றி, வணக்கம்.